ஜெர்மனியின் கொலோன் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் வளாகத்திலிருந்து பதினையாயிரம் யூரோ மீட்கப்பட்டுள்ளது. பாடசாலை வளாகத்தில் பதினையாயிரம் யூரோ மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மாணவர் ஒருவர் நிலத்தை தோண்டிய நிலையில் அதனை கண்டுபிடித்துள்ளார். ஒரு ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் மாணவர் ஒருவர் பதினையாயிரம் யூரோக்களை கண்டுபிடித்துள்ளார். அந்த பணம் தோட்டத்தில் மர்ம நபரால் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எட்டு வயது மாணவன் பாடசாலை தோட்டத்தில் ஒரு பூந்தொட்டியில் தோண்டும் போது திடீரென ஐம்பது யூரோ நாணயத்தை கண்டு ஆச்சரியமடைந்துள்ளார். அவர் தொடர்ந்து தோண்டும் போது ஒரு முழு மூட்டை நாணயத்தாள்களை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனடியாக அந்த மாணவன் தனது ஆசிரியர்களிடம் தகவல் தெரிவித்தது. அவர்கள் போலீசாருக்கு அழைப்பு விடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அங்கு மேலும் தோண்டிய நிலையில் பதினையாயிரம் யூரோக்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததை கண்டுபிடித்தனர். யாரோ ஒருவர் பாடசாலை தோட்டத்தில் பணத்தை புதைத்திருக்க வேண்டும். எனினும் அதற்கான காரணம் குறித்து விசாரணையை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். சமீப காலங்களில் ஒரு பாடசாலை வளாகத்தில் பெருந்தொகை பணம் பெற்றுக் கொள்ளப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். போலீசார் இப்போது சாட்சிகளை தேடுகின்றனர். ஆனால் தற்போது பதினையாயிரம் யூரோக்கள் போதைப்பொருள் பரிவர்த்தனைகளில் வந்ததாக நம்பவில்லை. உரிமையாளர் முன்வரவில்லை என்றால் பணம் கொலோன் நகரத்திற்கு செல்லும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.